நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பேங்க் பற்றின முக்கியமான அப்டேட் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா, மே மாதம் முதல் வங்கியின் விடுமுறையானது ஏழு நாட்கள் நீடிக்கப்பட்டுள்ளது. அதாவது மே மாதத்துக்கான வங்கி விடுமுறை பட்டியலை இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ளது. அதன்படி தமிழகத்தில் மே மாதம் மொத்தம் ஏழு நாட்களுக்கு வங்கிகள் செயல்படாது. மே ஒன்று உழைப்பாளர்கள் தினம் விடுமுறையாகும். இத்துடன் மே ஐந்து, பனிரெண்டு, பத்தொம்போது, இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமைகள் இரண்டாவது வாரம், மே பதினொன்று நான்காவது வாரம், மே இருபத்தைந்து சனிக்கிழமைகளில் விடுமுறையாகும். இதற்கேற்ப உங்கள் நிதி தேவையை திட்டமிட்டும் கொள்ள வேண்டும் என்று ரிசர்வ் வங்கியானது அறிவிப்பை அளி வெளியிட்டுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் இப்போது அடுத்த மாதம் வந்துட்டு பேங்க் ஹாலிடேஸ் வந்துட்டு செவன் டேஸாக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் உங்களுடைய பண தட்டுப்பாட்டை தவிர்க்க அதற்கு முன் எச்சரிக்கைத்துள்ளது.